Hi friends, welcome to my channel. நேற்று ஒரு video போட்டிருந்தேன். நல்லா பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க. அதிகப்படியான அது வியூவர்ஸ் போடலைன்னா நிறைய பேர் ஷேர் பண்ணியிருந்தீங்க. அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த video பார்த்துட்டு நல்லதும் சொன்னீங்க, கெட்டதும் சொன்னீங்க. அதாவது என்ன சொன்னீங்கன்னா, வேண்டாம் சிஸ்டர், இவங்களெல்லாம் நீங்கள் வந்து கண்டுக்காதீங்க, இந்த மாதிரி வந்து யூடியூபருக்கு இந்த மாதிரி நிறைய வரதான் செய்யும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. நல்லது தான் சொல்லியிருக்கீங்க. இதெல்லாம் கண்டுக்காதீங்க, வேண்டாம், நீங்கள் video போட்டிங்கன்னா அவங்கள நீங்கள் ப்ரொமோட் பண்ணுற மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. பரவாயில்லைங்க, அவங்கள ப்ரொமோட் பண்ணுமா, அவங்க சேனல் நான் வளர்த்து விட்றேன். நான் நல்லவங்கள வளர்த்து விடல, கெட்டவங்கள வளர்த்து விட்றேன். பரவாயில்ல, வளரட்டும். அந்த மாதிரி மூஞ்சிங்கெல்லாம் தெரியணும் நாலு பேருக்கு, இந்த மாதிரியெல்லாம் இந்த நாய்ங்கெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது ஒன்று ரெண்டு இல்லைங்க, நான் வந்து ஆல்ரெடி வார்னிங் கொடுத்துட்டேன். நிறைய பர்சன்ஸ் வந்து என் life இல் தேவையில்லாமல் தலையிடுறாங்க. ஆல்ரெடி நான் வார்னிங் கொடுத்துட்டு நான் பாட்டுன்னு என் வேலை உண்டு நான் உண்டுன்னு இருக்கேன். என்னை மீண்டும் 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 தேவையில்லாத இதெல்லாம் பேசி இழுத்து விட்டு நாலு பேரை ஏவி விட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணும்போது நான் எப்படிங்க சும்மா இருக்கிறது? இப்படி இருக்கிறாங்க, இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம சொல்ல தாங்க முடியும். மறுபடியும் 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 நம்மளை பற்றி பேசி, நம்மளை பற்றி தப்பாக பேசி அவங்க என்னத்தங்க சாதிச்சுட்டு போகிறாங்க? ஒரு குடும்பத்தை கெடுத்து அவங்க என்னத்தை சாதிச்சுட்டு போகிறாங்க கேட்குறேன். இந்த மாதிரி நாய்ங்களாம் நம்ம சமூகத்தில் சும்மா விடலாமா? எத்தனை குடும்பத்தை இவங்கெல்லாம் கெடுத்து திரிவாங்க. நான் ஏன் சும்மா இருக்கணும்? தப்பே பண்ணலைங்க, நான் ஏங்க சும்மா இருக்கணும்? ஏன் நான் சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் கொடுக்கக்கூடாது? என்கிட்ட எல்லா ப்ரூஃபும் இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, ஜஸ்ட்டு இது வந்து ஒரு 10% video தான் நான் போட்டிருக்கேன். இதை விட இன்னும் பயங்கரமான வேர்டெல்லாம் பேசியிருக்காங்க, பேச வச்சிருக்காங்க. அது யார் யார் எந்தெந்த சேனல்காரங்க எல்லாம் சொல்லிட்டு நான் வந்து சும்மா விட்டுட்டேன். அதுதான் என்னுடைய தப்பு. சும்மா விட்டனால வந்து என்னை பற்றி பேசி இது பண்ணி அது இது மாற்றி விட்டுட்டாங்க. அதனால் நான் அதையும் கண்டுக்கல, விட்டுட்டேன். சும்மா விட்டனாலேயே என்னமோ இந்த விளைவு வருது. நான் சும்மா விட மாட்டேங்க. இன்னும் நிறைய video வரும், கண்டிப்பாக பாருங்கள்.